உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று முதுகுளத்தூரில் நடைபெற்ற போராட்டம்ங்கிறது, அதாவது டிசம்பர் ஒன்று திருநெல்வேலி ரயில்வே ஜங்ஷன் முன்னாடி தேவர் சமூகத்தை பற்றியும் சுதந்திர போராட்ட வீரர்களான நேதாஜி மற்றும் தேவரை பற்றியும் ரொம்ப தரக்குறைவாக இழிவாக பேசி சமூகத்தில் கலவரத்தை ஏற்படுத்தணும்னு நினச்ச நபரை கைது செய்யாத தமிழக அரசையும் காவல்துறையையும் கண்டித்து முதுகுளத்தூரில் நேற்று ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றுச்சு. அதில் அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் பங்கேற்று தங்களோட எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தாங்க. அந்த போராட்டம் வெற்றியா தோல்வியாங்கிறத அந்த நபர் எவ்வளோ நாட்களுக்குள்ளே கைது செய்யப்படுறாரு, இல்லை அவருக்கு முன்ஜாமீன் வழங்கப்படுதா, இல்லை அவரை கைது செய்யாமலே போகிறாங்களா அப்படிங்கிறத வச்சு தான் அந்த போராட்டம் வெற்றியா தோல்வியாங்கிறத சொல்ல முடியும். ஆனால் அந்த மக்கள் தன்னெழுச்சியாக ஒரு இடத்துல கூடினதுங்கிறது ரொம்ப காலத்துக்கு அப்புறம் நடந்திருக்குது. இது வந்து வரவேற்கப்படக்கூடிய விஷயம். அந்த வகையில் வந்து போராட்டம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெற்றின்னு தான் சொல்லணும். மக்கள் ஒன்று திரண்டு இவ்வளோ தன்னெழுச்சியாக கூடினதே மிகப்பெரிய விஷயம் அப்படிங்கிறதான் நம்மளை வந்து சந்தோஷப்பட வைக்கிது. அந்த போராட்டத்தோட தாக்கம் ஏற்கனவே அந்த நபர் பேசி திருநெல்வேலி ஜங்ஷன் முன்னாடி தேவர் சமூகத்தை பற்றியும் மறவர் சமூகத்தை பற்றியும் சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றியும் பேசின பேச்சு, அதோட வீரியம், அதோட தாக்கம், ஒரு சமூக பதற்றம், இதெல்லாம் வந்து தணிகிறதுக்கு முன்னாடியே இன்னைக்கு வந்து குளோப் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் ஒரு நபர் வந்து பேசுகிறாரு. அதுவும் குறிப்பாக kallar மறவர் சமூகத்தை பற்றி ரொம்ப இழிவாக தரம் தாழ்ந்து பேசுகிறாரு. வரலாறு பேசுகிறோங்கிற பேரில் ரொம்ப இழிவாக பேசியிருக்கிறாரு. அதை அந்த சேனலை சேர்ந்தவங்களும் இதை பேசினா சமூகத்தில் பதற்றம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சே வந்து ஒளிபரப்பியிருக்காங்க. இந்த நபர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க.
நாம வந்து மறவர் சமூகத்தை வந்து தமிழ் சாதியா பார்க்கல. பதினாலாவது நூற்றாண்டுல விஜயநகர பேரரசு உள்ள வரும்போது மறவர்களை வந்து இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகங்களான விவசாய கூலிகளா இருக்கக்கூடிய இந்த சமூகங்களை வந்து ஒடுக்குவதற்காக அடியாட்களா கூட்டு வந்த சமூகமா நம்ம பார்க்கிறோம். மறவர்கள் வந்து தமிழர்கள், தேவர்கள் வந்து தமிழர்கள் அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கல. தமிழர்களுடைய நிலத்தை பிடுங்குவதற்கும் அவர்களுடைய வாழ்வியலை சிதைப்பதற்குமான ஒரு போர் தான் வந்து மறவர்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. மறவர்களை நாம வந்து தமிழர்களா நினைக்கல. தமிழர்களுக்கும் தமிழர்கள் இல்லாதவருக்கான போர் ஐநூறு ஆண்டுகால போர் அப்படின்னு நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
இது எப்படி நம்ம எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு சமூகத்தை பற்றி தொடர்ந்து அவதூறாக பேசிக்கிட்டே வராங்க. அப்போ ஏற்கனவே பேசினவர் மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறதுனால நம்மளும் பேசினா நம்மளையும் வந்து கைது பண்ண சொல்லி போராட்டம் பண்ணுவாங்க, அதன் மூலியமாக நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அதோட இவர் வந்து ஏதோ தமிழர் மீட்பு களமும் ஏதோ ஒரு கட்சி சொல்கிறாங்க, அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு தான் பேசினேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவரோட பேர் லெனின் கென்னடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து என்னென்னா, இப்போ தமிழ் தேசியம் அப்படிங்கிற போர்வைக்குள்ள தமிழருங்கிற பேரை ஒரு முன்னாடி கட்சிக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜாதிகளை வந்து கலவரத்தை உண்டாக்கணும் அப்படிங்கிற விதமாக வரலாறு பேசுகிறோம்னு என்னத்தையாவது கண்டதை சவட்டு மேனிக்கு பேச வேண்டியது, வாயில் வந்ததை பேச வேண்டியது. எவனாவது ஒரு கிறுக்கு போய் புத்தகம் எழுதி வச்சுருப்பான், இல்லை இவனுங்களே எழுதிக்கிடுவானுங்க, அதை எழுதி வச்சுக்கிட்டு இதுதான் வரலாறுன்னு சொல்ல வேண்டியது. தொல்லியல் துறை ஆய்வுகளையோ இல்லை பழங்கால சங்க இலக்கியங்களையோ எதையுமே படிக்கிறது கிடையாது. முப்பத்தஞ்சு மார்க் எடுத்து பாஸ் ஆகிடுறது, பாஸ் ஆகி ஏதாவது ஒரு டிகிரியை வாங்கிட்டு நானும் படிச்சிருக்கேன், நானும் அதை முடிச்சிருக்கேன், இதை முடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இவனுங்க வந்து வரலாறு நானும் பேசுவேன், நான் வரலாறு நானும் எழுதுவேன், என்ன வேணாலும் பேசுவேன்னு பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. இப்போ இந்த லெனின் கென்னடிங்கிறவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, மறவர் சமூகம், kallar சமூகம் இதெல்லாம் வந்து தமிழர்களே கிடையாது, இவங்க தமிழ் சாதிகளே கிடையாது, தமிழ் குடிகளே கிடையாது. ஐநூறு ஆண்டுகளாக இங்கே இருக்கக்கூடிய சமூகங்களை ஒடுக்கிறதுக்காக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூகங்களை ஒடுக்கிறதுக்காக விஜயநகர பேரரசால் அடியாட்களாக கொண்டு வரப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவங்க வந்து முழுக்க முழுக்க பார்ப்பனியத்தை ஏற்றுக்கொண்டவங்க. அதனால் இங்கே இருக்கிற பௌத்த மதத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சில ஜாதிகள் பேரை சொல்கிறாரு. ஆனால் அவங்களோட பேரே வந்து பார்த்திங்கன்னா இந்து சமயத்தை சேர்ந்ததாக தான் இருக்குது இப்போ வாங்கியிருக்கிற பேர். ஆனால் பௌத்த சமுதாயத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சிலரை வந்து இவங்க வந்து அழிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி மறவர் சமூகத்தை பற்றியும் kallar சமூகத்தை பற்றியும் அவ்வளோ இழிவாக பேசியிருக்கிறாரு. கேட்டால் இதுக்கு ஆதாரம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், நம்ம சமூகத்தை சேர்ந்த முஷ்டக்குறிச்சி தினகரன் அப்படிங்கிறவர் ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். இன்றைக்கி வந்து சொந்த சமுதாயத்தையே வந்து தவறாக எழுதுனா தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கலாம், தன்னை நடுநிலைவாதிகளாக காட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கு வந்து ஒரு சிலர் மத்தியில் இருக்குது. அது அந்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தங்களை வந்து நடுநிலைவாதிகளாக காட்டிக்கிடணும், தான் பிறந்த சமுதாயத்தை வச்சு முன்னேறி வருவாங்க, தான் இந்த சமுதாயத்தில் பிறந்தவன்னு சொல்லி கட்சி ஆரம்பிப்பாங்க. ஆனால் ஒரு லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து தன்னை வந்து பொது உடைமைவாதியாக காட்டிக்குவாங்க, தன்னை வளர்த்து விட்ட சமுதாயத்தை வந்து மறந்துடுவாங்க. அப்படி சூழ்நிலை அந்த காலத்துலேயும் இருந்திருக்குது. அதில் ஒரு சிலர் ஒருபடி மேலே போய் சொந்த சமுதாயத்தையே இழிவுபடுத்துகிற விதமாக மற்றவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கணும், இல்லை காசுக்காகவோ பண பணத்துக்காகவோ நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக சொந்த சமுதாயத்தையே இழிவாக எழுதக்கூடிய ஒரு சில வேலைகளை பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் தான் இந்த முஷ்டக்குறிச்சி தினகரங்கிறவர். முதுகுளத்தூர் கலவரம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதி இன்னைக்கு வேர்ல்டு ஃபேமஸ் ஆகிட்டாருன்னு சொல்லணும். அவர் எழுதுனது வந்து முழுக்க முழுக்க பொய்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், எந்த ஆதாரமும் இல்லாதது அப்படிங்கிறது எல்லாராலையும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு புத்தகத்தில் ஒரு கருத்து இருக்குது அப்படிங்கிறத தூக்கிக்கிட்டு இந்த லெனின் கென்னடி நானும் பேச வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாரு யூடியூப்பில். அந்த இருக்கிற ஒரு கருத்து அதில் வந்து மகாகவி பாரதியார் எழுதின ஒரு பாட்டு, அதுக்கு ஒரு சில விளக்கங்கள் வந்து கொடுத்துருக்கும். அந்த ப மகாகவி பாரதியார் எழுதின அந்த பாட்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா முஷ்டக்குறிச்சி தினகரன் வந்து ரொம்ப தவறாக எழுதியிருப்பார். ஆக்சுவலாக தமிழ் சாதியே அப்படின்னு வருத்தப்பட்டு இந்த சமுதாயத்துக்கு ஏன் வந்து த தமிழ் சமூகங்களுக்கு ஏன் இப்படி ஒரு இழிநிலை அப்படின்னு வருத்தப்பட்டு பாரதியார் வந்து ஒரு பாடலை எழுதியிருப்பார். அந்த பாடலையே முஷ்டக்குறிச்சி தினகரன் வந்து திருச்சி தான் எழுதியிருப்பார். அந்த பாட்டு என்னன்னா, நாட்பட நாட்பட நாற்றமும் சேரும் பாசியும் புதைந்து பயன்நீர் இல்லாதாய் நோய்க்களமாகி அழியனும் நோக்கமோ விதியே விதியே தமிழ் சாதியே என் செய்ய நினைத்தாய் எனக்குறையாயோ அப்படின்னு சொல்லி மகாகவி பாரதியார் வந்து பாடியிருப்பார். அதில் அந்த தமிழ் சாதியே அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு இவங்க மறவர் சாதியே அப்படின்னு போட்டு அதில் முஷ்டக்குறிச்சி தினகரன் எழுதியிருப்பார். அதுக்கு வந்து பக்கம் பக்கமாக ஒரு கதை மாதிரி எழுதியிருப்பார், ஒரு மூணு பக்கம் நாலு பக்கத்துக்கு. அதை ஆதாரம்னு சொல்லிக்கிட்டு இதுதான்ப்பா ஆதாரம், இதை வச்சு தான்ப்பா நான் பேச போகிறேன்ட்டு வந்திருக்கேன். அது ஆய்வு நூல் கிடையாது. முழுக்க முழுக்க வன்மத்தோட மறவர் சமூகத்தை இழிவாக எழுதணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிலரால் பணம் கொடுக்கப்பட்டு அவரோட சிலரோட நிர்பந்தத்தால் எழுதப்பட்ட அந்த நூல், முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த யாராவது ஒரு ஆளை வச்சு எழுதணும் அப்படிங்கிறதுக்காகவே எழுதப்பட்ட அந்த நூல்.
அப்போ அதை வந்து நீங்கள் ஆதாரமாக எடுத்தீங்கன்னா எத்தனையோ பேராசிரியர்கள், எழுத்தாளர்கள், தொல்லியல் துறை அறிஞர்கள்லாம் வந்து மறவர் சாதியை பற்றி எழுதியிருக்காங்களா? அதை பற்றிலாம் ஏன் பேச மாட்டேங்க? ஒருத்தன் எழுதுனதை தூக்கிக்கிட்டு வந்துருந்தீங்களே, இந்த இருக்கப்பா அப்படின்னு கையில் தூக்கிக்கிட்டு வந்துருந்தீங்களே. அப்போ எத்தனையோ அறிஞர்கள், தொல்லியல் துறை அறிஞர்கள் எழுதுனதை வந்து ஏன் வந்து அதை ஆதாரமாக எடுத்து பேச மாட்டேங்கிறீங்க? கல்வெட்டுகள் இருக்குது, நீங்கள் வந்து இந்தியன் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து அங்கீகரிக்கப்பட்ட செப்பேடுகளும் ஓலைச்சுவடிகளும் இருக்குது. அதில் இருக்கிற ஆதாரங்களை பற்றி எடுத்து ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? மறவர்களை பற்றியும் கள்ளர்களை பற்றியும் நீங்கள் வந்து அதெல்லாம் பேசாமல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு நபர் சுயநலத்துக்காக எழுதக்கூடியவங்க இல்லை ஜாதிய வன்மத்தோடு எழுதக்கூடியவங்களை எடுத்து பேசுகிறதோட நோக்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூகங்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கம்தான். இவங்களோட வேலைகளே இவ்வளோ நாளாக என்ன இருந்துச்சுன்னா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை, குறிப்பாக தேவர் சமூகத்தை வந்து ஒரு வன்மவாதிகளாகவும் ஒரு கலவரக்காரர்களாகவும் மூர்க்கத்தனமானவர்களாகவும் ஆண்ட சாதியாகவும் கட்டமைச்சு நாங்கள்லாம் ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு அந்த சமூகத்து மேலே பழியை போட்டுட்டு இவங்க வந்து அந்த சமூகத்தில் இருக்க இவரை போன்ற ஒரு சிலர் வந்து தங்களை வந்து வ வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் ஆப்படிக்கிற மாதிரி இன்னைக்கு pmt அமைப்பை சேர்ந்த இசக்கிராஜா தேவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த சமூகங்கள்லையும் பாதிப்பு இருக்குது, இந்த சமூகங்கள்லையும் பாதிப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களில் இழப்புகள் இருக்குன்னு சொன்னீங்கன்னா தேவர் சமூகத்திலையும் அப்பாவிகள் இறக்கப்பட்டிருக்காங்க. இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட அப்பாவிகள் வந்து க கடந்த பத்து வருஷத்துக்குள்ளே கொலை செய்யப்பட்டிருக்காங்க. எந்த வழக்கும் இல்லாதவங்க, ஒரு செவன்டி ஃபைவ் கேஸ் கூட இல்லாதவங்கன்னு தொடர்ந்து மேடைகளில் பேசிட்டு வராரு. அது போக இந்த சமூகத்தை வந்து தேவர் சமூகத்தை வந்து அருவாக்கத்தி எடுக்கக்கூடாது, படிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் சொல்லிட்டு வராரு. இதெல்லாம் இவங்க வயிற்றுல வந்து புளியை கரைக்குது. ஏன்னா இவங்க இவ்வளோ நாளாக கட்டமைச்சு வச்சிருக்கிற இந்த பிம்பம்ங்கிறது சுக்குநூறாக உடையும் போது இவங்களுக்கு வந்து ஒரு பதட்டம் உருவாகுது. அப்போ என்ன பண்ணுதாங்க, தேவர் சமூகத்தை எப்படியாவது வந்து நம்ம மறுபடியும் மாற்றணும், அவங்களுக்கு கோபத்தை உண்டு பண்ணணும், ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்திலேயே வந்து தொடர்ந்து சமூக வலைதளங்களில் இன்ஸ்டாகிராமில் வந்து இந்த மாதிரியான கருத்துக்களை பேச வேண்டியது. இதில் வேற அவர் சொல்லிக்கிடுறாரு, நீங்கள் வந்து மற்ற சாதிகளை பேசும்போது இன்ஸ்டாகிராமில், அதாவது இதுக்கு முன்னாடி வந்து திருநெல்வேலியில் ஒரு கொலை நடந்துச்சு, ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து அதில் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து நாங்குநேரி பகுதியை சேர்ந்தவங்க வந்து இந்த மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்க கொண்டாடினாங்க. அப்போல்லாம் வந்து எஸ்பி ஏன் கண்டிக்கலை, இப்போ மட்டும் வந்து நாங்கள் கொண்டாடும் போது ஏன் கண்டிக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அப்போ அவங்க பண்ணால் நாங்களும் பண்ணுவோம் அப்படின்னு தான் இவங்க சொல்கிறாங்க வந்து. அதனால வழக்குகள் வந்தால் ரெண்டு தரப்புமே பாதிக்கப்படும் அப்படின்னு ரெண்டு தரப்புக்கும் அறிவுரையை சொல்கிறத விட்டுட்டு அவங்க பண்ண கேட்க மாட்டேங்கிங்க, அப்போ நாங்கள் பண்ணால் தப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து கலவரத்தை தூண்டணும், பிரச்சனையை தூண்டணும் அப்படிங்கிற நோக்கத்திலே இவர் பேசுகிறாரு. அப்போ இதையெல்லாம் காவல்துறை எப்படி வேடிக்கை பார்க்குதுன்னு தான் தெரியல. ஏற்கனவே வந்து இப்போ கடந்த ஒன்றாந்தேதி டிசம்பர் ஒன்றாந்தேதி பேசினவரை இது வரைக்கும் காவல்துறை கைது பண்ணல, தமிழ்நாடு காவல்துறை. நம்ம கேட்டால் வந்து இது திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை வேறு, திருநெல்வேலி மாநகர காவல்துறை வேறு, தமிழ்நாடு காவல்துறை வேறேன்னு சொல்லுவாங்க. சொல்லப்போனால் காவல்துறையே வேறு, இது வேறு டிபார்ட்மெண்ட், இதை கண்காணிக்க வேறு டிபார்ட்மெண்ட்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த நபர் மேலே கடுமையான நடவடிக்கைகள் எடுத்திருந்தா இது மாதிரியான நபர்கள் வந்து பேசியிருக்க மாட்டாங்க. ஆனால் காவல்துறை டிசம்பர் ஒன்று பேசின அந்த நபர் பேசியிருந்தார்ல, அந்த பேசிய காணொளிகளை கூட சமூக வலைதளங்கள்ல இருந்து இன்னும் நீக்க முடியல. அந்த வீடியோக்கள் இன்னும் வந்து சில யூடியூப் சேனல்களால் திரும்ப திரும்ப பதியப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ அதை கூட இவங்க வந்து நீக்காதப்போ அதை பார்க்குற மக்கள் வந்து அந்த சேனலில் வந்து வியூஸ் அதிகமாகுது, அதை தொடர்ந்து பார்க்குறதுனால. அப்போ அதே மாதிரி கருத்துக்களை பேசினா நம்மளும் வந்து பணம் சம்பாதிக்க முடியும்னு இது மாதிரியான அந்த குளோப் த்ரீ சிக்ஸ்டி மாதிரியான சேனல்கள் வந்து இது மாதிரியான சமூக விரோத கருத்துக்களை பேசக்கூடிய நபர்களை வந்து தங்கள் சேனல்களில் உட்கார வச்சுக்கிட்டு அவங்கள பேட்டி எடுத்து அதை ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதை காவல்துறையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து நம்ம கேள்வி கேட்டாச்சு, போராட்டம் நடத்தியாச்சு, சட்ட ரீதியாக வழக்குகளை கொண்டு போய் கம்ப்ளைண்ட்டுன்னு கொடுத்தாச்சு. ஆனால் கா காவல்துறை என்ன பண்ணுது, நம்ம கொண்டு போய் கொடுக்குற கம்ப்ளைண்ட் மேலே ஆக்ஷன் எடுக்காமல் அவங்களா ஒரு எஃப்ஐஆரை போட்டுக்கிட்டு அதில் வந்து கேஸை போட்டு அவங்களையும் வந்து வெளியில் விடுத விடமாக விதமாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இது எதில் போய் முடிய போகுதுங்கிறது தெரியல. சமீபத்தில் தான் வந்து திருநெல்வேலி மாநகர காவல்துறையும் திருநெல்வேலி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் சார்பாகவும் ஒரு அறிக்கை வெளியாயிருந்துச்சு, சமூக வலைதளங்களில் யார் பேசினாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு. இந்த நபர் மேலேயும் இந்த பேட்டியை ஒளிபரப்புன அந்த நியூஸ் சேனல் அந்த யூடியூப் சேனல் மேலேயும் கண்டிப்பான முறையில் நடவடிக்கை எடுக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட அந்த வீடியோக்களை நீக்கணும். இல்லாத பட்சத்தில் அவங்க மேலே கண்டிப்பான முறையில் நடவடிக்கை எடுக்கணும். இல்லை அப்படின்னா தொடர்ந்து வந்து இது மாதிரியான விஷம கருத்துக்கள் இன்னும் அதிகமாயிட்டே தான் போகும். அதுக்கு தீர்வுன்னா இவங்க மேலே வந்து உடனடியான கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறை இந்த விஷயத்துலையும் வே வேடிக்கை பார்த்துச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வஞ்சிக்கிறதா தான் காவல்துறை மேலே வந்து ஒரு பழி வரும். அது காவல்துறைக்கு ஒன்றும் தெரியாது. காவல்துறை மக்கள் வந்து என்றைக்குமே விமர்சிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இவங்க ஆட்சியில், குறிப்பாக திமுக அரசாங்கத்தோட ஆட்சியில் இந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து இன்னொரு சமூகத்தை, இன்னொரு சமூகமும் இல்லை, எல்லா சமூகங்களையும் பேசுகிறாங்க. குறிப்பாக வந்து தேவர் சமூகத்தை வந்து இந்த அளவுக்கு பேசுகிறாங்க அப்படிங்கிறது வந்து திமுக அரசுக்கு தான் நெருக்கடியை உண்டு பண்ணும். இது அதோட முடியாது. மறுபடி இப்போ நம்ம வந்து அந்த நபர் பேசினாருன்னு சொல்லி வீரபெருமாள் நான் பேசியிருந்தார், ஆப்பநாடு மறவர் சங்கத்தை சேர்ந்தவர். அப்போ எதிர்த்தரப்பினர் எதிர்கருத்துக்கள் பேசும்போது இது வந்து தேவையில்லாத பதற்றத்தை கண்டிப்பான முறையில் உருவாக்கும். அதனால காவல்துறை கண்டிப்பான முறையில் இந்த விஷயத்திலாவது உடனடியாக கைது பண்ணணும். மறுபடியும் வந்து மூணு நாள் கழித்து நாங்கள் எஃப்ஐஆரை போட்டோம், அவர் தலைமறைவாயிட்டார், அவர் அப்படி போயிட்டார் இப்படி போயிட்டாருன்னு சொன்னீங்கன்னா அது மறுபடியும் வந்து இன்னொரு போராட்டங்களுக்கு வழிவகுக்காமல் காவல்துறை பார்த்துக்கிடணும். அந்த வீடியோவை நீங்கள் நான் முதலே போட்டிருப்பேன், அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த அளவுக்கு பேசுகிற நபர்களை வந்து நீங்கள் விட்டு வச்சிங்கன்னா அவன் first part, second part, third பார்ட்டுன்னு போட தான் செய்வான். அதைத்தான் வந்து அந்த நபர் வந்து இந்த வீடியோவோட இறுதியிலேயே சொல்லியிருக்காரு, அடுத்த பாகம் இன்னொன்று வரும். என்னமோ வந்து சினிமா படம் எடுத்து வெளியிடுற மாதிரி அடுத்தடுத்த பாகமாக வெளியிட்டுக்கிட்டே இருப்பானுங்க. அதனால் காவல்துறை உடனடியாக இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.